Hi, good evening friends. உங்களோட நூருல்லா. ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு ஈவினிங் டைமில் ஜுமைரா பப்ளிக் பீச்சில் நின்றுட்டுருக்கேங்க. ஆக்சுவலாக பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சூப்பரான ஒரு ஓப்பன் பப்ளிக் பீச் ஜுமைரா. மக்கள் எல்லாருமே ஈவினிங் டைத்தை அவங்களோட வீக்கெண்ட் டயத்தை அழகாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அற்புதமான ஏகாந்தமான ஒரு சூப்பரான ஒரு சென்சேஷ்னல் பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இது இடத்துக்கு வரதுக்குள்ளார கொஞ்சம் போதும் போதும் நான் எடுத்தேன். ஏன்னா கூகுள் மேப் அந்தளவுக்கு அப்டேட்டட் இல்லைங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டு விசாரிச்சு பக்கத்தில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளார பீச், பப்ளிக் பீச் பார்க்கிங்க்கு வர்றதுக்குள்ளார உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. பட் it is ஒர்த்துங்க, சரிங்களா? ஜுமைரா பப்ளிக் பீச்சு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஏரியா ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, சரியா? இங்கே லேசர் லைட் மாதிரி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஹாய் கைஸ், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு சனிக்கிழமை காலைங்க, சரி மாலைங்க, ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு சென்சேஷன், அற்புதமான ஒரு ஃபீலிங். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என்னோடய பேக்ரவுண்டு அந்த சினாரியோ, சீனரிஸு எல்லாம் பார்க்குறப்போ ஒரு அற்புதமான ஒரு வேறு லெவலில் ஃபீலிங்கை தரக்கூடிய ஒரு கடற்கரையினுடைய அற்புதமான சென்சேஷனல் இடத்துல தான் நான் நின்றுட்டுருக்கேன். சும்மா அப்படியே வெளியில் வந்தேன் ஆக்சுவலாக, ஜஸ்ட் லைக் that, ஒரு ரேண்டம் அவுட்டிங். சமீபத்தில் இந்த மாதிரி வர்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஏன்னா வேலைகள் அதிகமாக இருந்தது, சரிங்களா? பாருங்கள் மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா? Palm tree, date palm tree இது, ஓகேங்களா? பேரிச்சம்பழம் ட்ரீ, அதை எவ்வளோ அழகாக அலங்கரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைடில் உட்கார்றதுக்கான இடம், சைக்கிளிங் ட்ராக் தனியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. அற்புதமான ஒரு சென்சேஷனுங்க. இங்கே பாருங்கள், நிறையா நம்ம மரங்கள் இருக்குது. சைடில் நிறைய பேர் நின்றுட்டுருக்காங்க. உள் பக்கம் போகல, ஏன்னா அவங்க ப்ரைவசியோடு குளிச்சிக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம கேப்சர் பண்ணக்கூடாது. We have to respect their privacy and freedom. அவங்களும் அவங்களுடைய டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வேல்யூபிள் டைம் இல்லைங்களா? அவங்களும் வீக்கெண்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. நம்மளும் அதுக்கு தான் வந்திருக்கோம். அதனால் அவர் மற்றவருடைய ப்ரைவசியை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் இல்லையா? வாங்க, அப்படியே சும்மா கொஞ்சம் நேரம் அப்படியே நடந்துக்கிட்டு போவோம். உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், ஃபியூ மினிட்ஸ், சரிங்களா? வாங்க. இந்த ஏரியா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஜுமைரா ஏரியா நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இந்த பாருங்கள், அரபிகளுடைய வீடுகள்லாம் நிறையா இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வீடு உள்ளவங்கெல்லாம் பிளஸ்டு இல்லைங்களா? நம்ம பிளஸ்டுன்னு சொல்கிறோம், அவங்களுக்கு இந்த கடல் பக்கத்துலேயே இருக்கிறது ஒரு பொருட்டாக கூட தெரியாது. பக்கத்தில் தானே இருக்குது, போனாலும் வந்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கடந்த பல மாதங்களாக வந்திருக்கவே மாட்டாங்க ஐரனிக்கலி. பட் நம்ம எங்கெங்கேருந்தோ இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டுருப்போம். அதுதான் வந்து ஒரு ஐரணி, சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்க. ஜுமைரா பப்ளிக் பீச் ரொம்ப ஃபேமஸுங்க, ரொம்ப விஸ்தீரணமான ஒரு இடம். நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. இந்த ஸ்ட்ரெச்சு வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரெச்சில் உள்ள கடைசி வரைக்கும் நான் போய் மக்கள் இல்லாத இடமா இருந்தால் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நம்ம கொஞ்சம் வீடியோ கேப்சர் பண்ணலாம், கடல் தண்ணியை பார்க்கலாம்னு பார்த்தா முடியல. எல்லா ஸ்ட்ரெச்சும் ஃபுல்லாக ஆக்கியூபைடு ஆக்சுவலாக. சரிங்களா? ஓகே, நோ வரிஸ். ஓரமாக வந்துட்டு நம்ம அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, ஒரு ஆஃபீஸில் கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக், ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவம் இல்லை, ஒரு நிகழ்ச்சி காண நேர்ந்தது. என்னென்னா, ஏதோ நான் இருக்கிற ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு ஆஃபீஸை சேர்ந்தவர், ஒரு சீனியர் பொசிஷனில் உள்ளவர், டைலாம் கட்டியிருக்காரு, குட் லுக்கிங், சீனியர் பொசிஷனில் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருடைய உடை, ஆட்டையர், பேசுகிற பேச்சு எல்லாமே வலியுறுத்துது. நான் பேசுகிற பேச்சு வலியுறுத்துதுன்னு சொல்கிற அர்த்தம் என்னென்னா, அவர் வந்து ஏதோ சீனியர் மேனேஜ்மெண்ட்டோட பேசிகிட்டு இருக்காரு, அதை மட்டும் தான் சொல்கிறேன். பட் அவருக்கு கீழே உள்ள எம்ப்ளாயீஸ் அவர் டீல் பண்ணுறது எப்படிங்கிறத வச்சு தான் ஒரு சீனியர் மேனேஜ்மெண்ட் ரியலான லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிர்ணயிக்கணும். அந்த வகையில் அவர் ஃபெயில் ஆனார். என்னென்னா, ஒரு சீனியர் மேனேஜ்மெண்ட் டாக் முடித்து அடுத்த கால் அட்டன் பண்ணுறாரு. எல்லாமே எதேச்சியாக, நம்ம வந்து கேட்கணுங்கிறதுக்காகலாம் கேட்கல, ஏதோ ஒரு சூழலில் அவர் பேசுகிறத நான் கேட்க எதேச்சையாக நேர்ந்தது. நம்ம காதில் மூடியை போட்டு மூட முடியாது இல்லைங்களா, போகிற வழியில் அவர் கேட்குறது. அவருக்கு கீழே உள்ள ஒருத்தர் சைட் லொக்கேஷன்லேருந்து அவருக்கு கீழே ரிப்போர்ட் பண்ணுறவர் என்னமோ சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாருங்க. ரொம்ப ஹார்ஷாக பேசி don't call me like that அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ரூடாக காலை டிஸ்கனெக்ட் பண்ணது ரொம்ப வருத்தமாக இருந்தது. மனுஷனுக்கு வந்து அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பவர், அதிகாரம், பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வர்றப்போ அவனுடைய பணிவு, ஹியூமிலிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அவனுடைய பணிவு, தன்னடக்கம் ரொம்ப கூடணும். அப்போ தான் லீடர்ஷிப் குவாலிட்டி உண்மையாகவே உயர்ந்துக்கிட்டு போகிறதா அர்த்தம். எப்போ அதிகாரம் வர்றப்போ, பவர் வர்றப்போ, பதவி வர்றப்போ தனக்கு கீழே உள்ளவங்களை எப்படி வேணாலும் கூப்பிடலாம், ரூடாக அவங்கள டீல் பண்ணலாம், ஒரு மரியாதையே இல்லாமல் தரக்குறைவாக நடத்தலாம், சக மனிதனுக்குள்ள மரியாதையை தரக்கூடாது அப்படின்னு எந்த பதவி உங்களுக்கு உண்டாக்கியதோ அப்போது அவங்க வந்து பதவியில் வேணால் மேலே இருக்கலாம், அந்த பதவியில், அந்த பொசிஷனில். ஆனால் அந்த பதவிக்கே உரித்தான லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லீட் பண்ணுகின்ற அந்த குவாலிட்டிஸ் அவங்க லேக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்க லீடர்ஷிப் குவாலிட்டி அந்த பொசிஷனில் இருக்கிறதுக்கு தகுதியற்றவராக இருக்கிறாங்க. எப்போ ஒரு பதவி வருதோ ரொம்ப தன்னடக்கமாக, ரொம்ப யதார்த்தமாக, டவுன் டு எர்த்தாக அடுத்தவங்கள சகோதரர் மாதிரி ட்ரீட் பண்ணி, எதுவுமே அது அப்படி ட்ரீட் பண்ணுறதுனால நம்ம உயர்ந்தவங்களாம் ஆயிடுறதில்ல. சக சகோதரர்கள், சக மனிதர்கள் பொசிஷனில் ஓகே நமக்கு ரிப்போர்ட் பண்ணலாம். That doesn't mean that we can treat them like anything. This is very important. ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி உள்ள மக்கள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, இப்படிலாம் மக்கள் இருக்காங்களா? அவர் பேசி அவர் அந்த டோனில் ரூடாக வச்சு முடித்த உடனே அவர் அதர் எண்டில் பேசினார் இல்லைங்களா, அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் எண்ணி பார்த்தேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவரை பார்க்குறப்போ மனசில் இருந்த மரியாதையே போயிடுச்சு ஆக்சுவலாக. No matter what position he might be in, he could be a senior manager, director or whatsoever it may be, but அவர் ரொம்ப தாழ்ந்து போயிட்டார் ஆக்சுவலாக. சக மனிதர்களை யாராக இருந்தாலும் கடைசியில் 6 அடி கீழே போய் மண்ணோட மண்ணாக போக போகிறோம் நம்ம உடம்பு ஆக்சுவலாக, சரிங்களா? எல்லாரையும் தன்னடக்கத்தோட மரியாதையாக, அவங்க ஒரு மனிதர்களுக்குள்ள சகோதரர்களுக்குள்ள மரியாதையோட இன்முகத்தோட அணுகுவோம். ஈவன் தப்பே செஞ்சாலும் கூட அந்த ஜாபுக்கு உண்டான ஒரு விஷயத்தில் தான் நம்ம அணுகணும். உதாரணத்துக்கு தப்பு திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் நம்ம தப்பு வேகமாக பேசக்கூடாது. வார்னிங் லெட்டர் கொடுக்கலாம், வார்னிங் லெட்டர் கொடுத்து டெர்மினேட் கூட பண்ணலாம். ஆனால் பேசுகிறப்போ வார்த்தைகளில் கனிவு வேண்டும், வார்த்தைகளில் பணிவு வேண்டும், கனிவு வேண்டும், சகோதரத்துவம் வேண்டும். ரொம்ப முக்கியங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வாங்க கடற்கரையை அப்படியே காமிக்கிறேன் இன்னொரு தடவை. கடற்கரையில் இந்த சிந்தனைகளோட உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அற்புதமான சூப்பரான பீச்சுங்க. ஒரு மாலை நேரத்தை ஒரு அற்புதமான ஒரு வாக்கிங்கும் போனாங்க. வாக்கிங்கை முடிச்சுட்டு இந்த சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு குவாலிட்டி கண்டென்ட்டோட நல்ல லொக்கேஷனில் உங்கள் அனைவரையும் மறுமுறை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் Nurullah. Take care guys, have a fantastic evening ahead. Peace.